Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, யார் பாரச் சுமைகளை ஏற்றுகின்றார்கள்? இன்றைய தியான வசனம் லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். தியானம். அக்காலத்திலே தேவ ஜனங்கள் எகிப்தின் அடிமைகளாக இருக்கும் போது ஆளோட்டிகள் அவர்கள் மேல் பாரச்சுமைகளை ஏற்றினார்கள். அதனால் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். அவர்கள் அந்த பாரச்சுமையை தங்கள் மேல் ஏற்றிக்கொள்ளவில்லை. சில மனிதர்கள் தங்கள் நாளாந்த பாடுகளை குறித்து கவலை அடைகின்றார்கள். என்னத்தை தங்கள் பிள்ளைகளுக்கு உண்ண கொடுப்போம், பாடசாலைக்கு செல்ல எப்படி காலணிகளை வாங்கி கொடுப்போம், மழைக்காலம் நெருங்குகின்றது, கூரையை பழுது பார்க்க வேண்டும், பணத்திற்கு எங்கே செல்வோம் என்று தங்கள் அடிப்படை தேவைகளை குறித்து கவலை அடைகின்றார்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு இவைகளை குறித்து கவலை அடைய வேண்டாம் என்று கூறி தம்மை பின்பற்றுகிறவர்களை தேற்றினார். ஆனால் இன்னும் சில மனிதர்கள், அந்த மனிதனிடம் இருக்கும் கார் விலை உயர்ந்தது, என்னிடம் அப்படி இல்லை, எனவே நான் இன்னும் ஒரு வேலை செய்து சம்பாதிக்க வேண்டும், என் நண்பன் உல்லாச பயணம் செல்கின்றான், அதுபோல நானும் செல்ல வேண்டும், விதவிதமாக சமைத்து உண்ண வேண்டும், பணத்திற்கு எங்கே போவோம் என்று இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து கவலை அடைகின்றார்கள். இந்த கவலையானது அவர்கள் மனதில் இருக்கும் ஆசை இச்சைகளால் உண்டாகின்றது. சில வேளைகளிலே விசுவாச குடும்பங்களும் இப்படிப்பட்ட நிலைமைக்கு உந்தப்படுகின்றார்கள். காலப்போக்கிலே அழைப்பின் நோக்கத்தை மறந்து செழிப்பை நோக்கமாக கொள்கின்றார்கள். உலக செழிப்பையும் களியாட்டத்தையும் தேவ உபதேசமாகவும் மாற்றி விடுகின்றார்கள். நீங்களோ இவைகளை குறித்து கவலையடையாமல் கர்த்தரை நோக்கி பாருங்கள். உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும், நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே நீங்கள் உங்கள் மேல் சுமைகளை ஏற்றுக்கொள்ளாமல் பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக் கடவோம். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, இந்த உலகத்தின் கவலைகளினால் என் இருதயம் சோர்ந்து போய் விடாதபடிக்கு உம் வார்த்தையிலே நிலைத்திருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் இரண்டாம் வசனம் வரை.